Tamil channel ரசிகர்களுக்கு அன்பான வணக்கம். வடநாட்டவர்களை ஒப்பிடும்போது நம் தமிழ்நாட்டில் அரிசி உணவை தான் அதிகமாக எடுத்துக்கொள்கிறோம், அதையே விரும்பி சாப்பிடுகிறோம். பாலிஷ் செய்த அரிசியை அதிகமாக உண்பதால் உடல் உபாதைகளுக்கு நாம் ஆளாகிறோம் என்பது நிதர்சனமான உண்மை. இதில் ஆரோக்கியத்திற்கு நலம் தருகின்ற மூங்கில் அரிசியும் தவிடு நீக்கிய அரிசியும் கைக்குத்தல் அரிசியும் ஏன் பயன்படுத்துவதில்லை? சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட உடலை சீரான நிலைக்கு கொண்டு வர மூங்கில் அரிசி உதவுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. மூங்கில் அரிசியை வெண்பொங்கல் போலவும் அல்லது பாயசம் போலவும் செய்து சாப்பிட்டால் ஆரோக்கியம் அதிகமாக இருக்கும் என்பது நம் முன்னோர்களின் கண்டுபிடிப்பு. இதற்கு அடுத்த இடத்தில் இருக்கிறது தவிடு நீக்காத அரிசி. தவிடு நீக்காத அரிசியை உண்பதால் அதன் பலன்கள் அனைத்தும் சரிசமமாக உடலுக்கு சேர்கிறது. தவிடு நீக்காத அரிசி இந்தியாவில் கேரளாவிலும் இலங்கையிலும் மட்டுமே அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் இந்த அரிசியை பயன்படுத்துவது வெகுவாக குறைந்துவிட்டது என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது குறுகிய காலத்தில், அதாவது மூன்று மாதங்களிலேயே விளையும் நெல் வகைகளையே அதிகமாக தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்கிறார்கள். இவ்வகை பயிர்கள் அதிக விளைச்சலை கொடுக்கின்றன. உணவு பற்றாக்குறையை போக்க இவ்வகை பயிர்கள் மிகவும் உதவியாக உள்ளது. இவ்வகை அரிசிகள் இரண்டு அல்லது மூன்று முறை பாலிஷ் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது அளவில் சிறியதாகவும் சாப்பிட மிகவும் மிருதுவாகவும் வெண்மையாகவும் இருப்பதால் மக்கள் அதிகம் விரும்பி உண்கிறார்கள். மேற்புறத்திலே உள்ள சத்துக்கள் எடுக்கப்பட்டு விடுவதால் வயிற்றை நிரப்ப மட்டுமே இந்த அரிசிகள் பயன்படுகின்றன. சம்பா எனப்படும் அந்த அரிசி கார் அரிசி, மணக்கத்தை அரிசி, வாளான், கருங்குருவை, ஈர்க்கு சம்பா, கோரை சம்பா, குறுஞ்சம்பா, மிளகு சம்பா, சீரக சம்பா, காளான் சம்பா, மல்லிகை சம்பா, செஞ்சம்பா, கல்துண்டை சம்பா, குண்டு சம்பா, குன்றிமணி சம்பா, சொர்ணவல்லி என பல வகைப்படும். உமி நீக்கிய அரிசி பச்சரிசி, புழுங்கல் அரிசி என இரு வகைப்படுகிறது. நெல்மணியை நீர்விட்டு அவித்து காய வைத்து உரலில் வைத்து குத்தி உமியை நீக்கினால் அதுவே புழுங்கல் அரிசி எனப்படும். நெல்லை வேக வைக்காமல் அப்படியே குத்தி உமியை நீக்கி பயன்படுத்தினால் அது பச்சை அரிசி. இதற்கு அடுத்தபடியாக கைக்குத்தல் அரிசி ஏராளமான மருத்துவ பலன்களை கொடுக்கின்றன. அவை என்னென்ன என்பதை இப்போது பார்ப்போம். கைக்குத்தல் அரிசி சாப்பிட்ட பின் உடலில் எளிதாக ஜீரணமடைகிறது. மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்களுக்கு மிகுந்த பலன் கொடுப்பதாக அமைகிறது. தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் நாளடைவில் மலச்சிக்கலும் போகும் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சிறுநீரை நன்கு பிரிக்கும் சக்தி கைக்குத்தல் அரிசிக்கு மிகவும் அதிகம். இரத்தத்தை சுத்தப்படுத்தி உடலுக்கு புத்துணர்வை கொடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது கைக்குத்தல் அரிசி. பித்த அதிகரிப்பை குறைக்க வல்லது. நீரிழிவு நோயின் தாக்கம் இருக்காது. உடலில் தேங்கியுள்ள கொழுப்பை நீக்கி சருமத்தை பாதுகாப்பதும் கைக்குத்தல் அரிசியே. வாத பித்த கபத்தை அதனதன் நிலையிலே வைத்திருப்பது கைக்குத்தல் அரிசி. கைக்குத்தல் அரிசி பல்வேறு கடைகளில் விற்பனை செய்யப்பட்டாலும் இதன் மருத்துவ குணங்கள் பலருக்கு இன்னும் தெரியவில்லை. இதனால் பலரும் அதை கண்டுகொள்வதில்லை. நாவுக்கு ருசியாகவும் உண்பதற்கு ஏதுவாகவும் உள்ள பாலிஷ் செய்யப்பட்ட அரிசியே பலர் விரும்பி உண்கின்றனர். ஆரோக்கிய உடலுக்கு கைக்குத்தல் அரிசி மிகச்சிறந்தது என்பது நிதர்சனமான உண்மை. இந்த இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் கொடுங்கள். தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.